அருப்பெரும் ஜோதி அருப்பெரும் ஜோதி தனி பெருங்கரணை அருபெரும் ஜோதி சிவைய சிவசிதம்பர ராமலிங்காய நம சர்க்குருநாத சர்முகநாதா அருபெரும் ஜோதி அகத்தீசாயனமோ ஆறுமுகரங்கமக தேசிகாயனம மார்முரங்கமகா சர்க்குருவேனமோ ஆறுமுரங்கமக ஜோதி எனமோ சரவண ஜோதி எனமோனம எல்லா உயிரின் புற்றுவாள பருவமழை தவறாது பையட்டும் முருகனோர்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புதன்கிழமை காலை உணவாக ரவாக் செடி தேங்காய் சட்னி சாம்பார் வழங்கப்படுகிறது உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டியப்பேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசிஆர் சேவை மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம் அதில் உள்ள ஆதரவற்றோர்கள் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம் பாதித்தவர்களுக்காக இந்த உணவு கொரோனா காலகட்டத்திலிருந்து காலை உணவாக வழங்கப்படுகிறது தொடர்ந்து முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க ஆடு நாடு தேடினும் ஆனை சேனி தேடினும் கோடிவாசி தேடினும் குறுக்கே வந்து நிற்குமோ ஓடியிட்ட பிச்சையும் முகந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் தர்மம் வந்து நிற்கும் உன் மகான் சிவவாக்கிய திருவடிகள் போற்றி இன்றைய அன்னதான உபயதார அனைவருக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் உங்கள் மேற்கொள்ளுறையை வெற்றி அடையணும் உடும்பத்தில் குடும்பத்தில் நிம்மதிய அமைதி ஆராய்க்கும் ஒற்றுமையுடன் ஆசான் திருவடி படிந்து வேண்டி நோய் திருக்கிற மருந்தாக கொடுக்குறோம் இன்றைய அன்னதான உபேதாரர் உயர் திரு ரகுபதியா அனுமதியம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஸை சகான அவங்க இருக்கிறது யோசி குடும்ப சில எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் அவங்க மேற்கொள்வாரியை வெற்றியடையணும் அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறோம் வாங்கி பயன் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி ஓம் அகத்தி சாயனமாக ஓம் ஆறுமுகரங்கம் மகாதேசி